ஹாய் நண்பர்களே, தெரியாதனமாக மைக் வர வாங்கிட்டேன். மைக் வாங்கினோடனே செல்லு செட் ஆகலை, ஓகேங்களா? செல்லு செட் ஆனால் மைக் செட் ஆக மாட்டேங்குது. அந்த பி டைப் வந்து போட்டு இந்த மைக்கை போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆகலை, ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணேன், இப்போ டைப் சி செல்லு வாங்கியாச்சு. 7000 ரூபாய்க்கு ஒரு செல்லு எப்படியோ ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி அவருக்கு 4000 ரூபாய் கொடுத்துட்டு 3000 ரூபாய் அப்புறம் தரேன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து செல்லை வாங்கிட்டு வந்து, ஓகேங்களா, அதை தான் மைக்கு போட்டு செக் பண்ணிட்டேன். இது சார்ஜ் எத்தனை மணி நேரம் நிற்குன்றதுலாம் எனக்கு தெரியாது, ஓகேங்களா? ஆனால் பேசுறதுக்கு நல்லா இருக்கான்றதும் நீங்கள் தான் சொல்லணும், ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து க்ரீன் கலர் லைட்டு தெரியுதுங்களா தெரில, ஓகேங்களா? அது பிட்டு பிட்டுன்னு எரிஞ்சா கனெக்ட் ஆகல, ஓகேங்களா? இந்த மாதிரி நார்மலாக எரிஞ்சா கனெக்ட் ஆகிடும். அதே மாதிரி இது வந்து யூஸ் பண்ண தெரியாதவங்க ஓடிஜி கம்பல்சரி. இந்த செல்லுக்கு ஓடிஜி இருந்தாதான் சப்போர்ட் ஆகுமானா அப்படிலாம் இல்லை. ஓடிஜி இல்லைனாலும் இந்த செட் சப்போர்ட் ஆகுது. ஆனால் ஒன்ஸ் ஒரு தடவை ஆன் பண்ணால் க்ரீன் லைட்டு அது வந்து அடியில் வந்து அந்த மைக்ரோ அது என்னது அந்த சிப்பை வந்து அடியில் கனெக்ட் பண்ணிட்டு சார்ஜர் போட்டுல இது ஒன்ஸ் ஒரு தடவை ஆன் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டா கனெக்டடு, ஓகேங்களா? அப்படி கனெக்ட் ஆகல அப்படின்னா நீங்கள் வந்து செட்டிங்ஸ்ல போயிட்டு ஓடிஜின்றதை ஆன் பண்ணணும், ஓகேங்களா? ஆன் பண்ணோடனே கனெக்ட் ஆகிடும், ஓகேங்களா? கனெக்ட் ஆகிட்டோன்னே மைக் 1 2 3 அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க, வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுன்னு. அதே மாதிரி இது ப்ளூடூத் ஹெட்செட் கனெக்ட்ல இருக்கும்போது ஒர்க் ஆகுதான்னு தெரியல, அதே மாதிரி மியூட்ல போட்டிருக்கும் போது ஒர்க் ஆகுதான்னு தெரியல இந்த மைக்கு, ஓகேங்களா? எனக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. ரெண்டாவது வந்து இது நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஏன்னா ரோட்ல போற மொத்த சவுண்டும் இந்த மைக்ல கேக்குது. அதே மாதிரி ஹார்ன் அடிக்கிற சவுண்டு, ஓகேங்களா? ஏன்னா நாய்ஸ் கேன்சல் மைக் வாங்குனீங்கன்னா பேக்ரவுண்ட்ல பேசுறது எல்லாமே கட் ஆயிடும், நீங்க பேசுறது மட்டும் தான் கேட்கும். இந்த மைக்ல வந்து பேட்டரி எந்த அளவுக்கு நிற்கும்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா? எந்த அளவுக்கு வாய்ஸ் கேட்குதுன்றது எனக்கு தெரியல. ரோட்ல வந்து ஆல்ரெடி கண்ணாடிலாம் மூடிட்டு இருக்கு. சாதாரணமாக இப்போ கண்ணாடி இறக்கி நீங்க காட்டுறேன், நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு சவுண்டு கேட்குதுன்னு, ஓகேங்களா? ஆல்ரெடி நான் இப்போ கேமரால காட்டுறேன், மெயின் ரோட்ல தான் இருக்கேன், ஓகேங்களா? சுற்றி எல்லா வண்டியும் போயிட்டு வந்து தான் இருக்கு. கண்ணாடியை ஓப்பன் பண்றேன், நீங்களே பாருங்க, ஓகேங்களா? சவுண்டு எப்படி கேட்குது? பைக் போற சவுண்டு, நான் பேசுற சவுண்டு வெளியில கேக்குதா நான் தெரியல, அந்த சவுண்டுலாம் உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. இந்த மைக்கை வாங்கலாமா வாங்கலாமா அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணுங்க. நான் வந்து இது நல்லா இருந்தா தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். 300 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து அதாவது வீடியோ வந்து எப்பனா எடுப்பீங்க, ஓகேங்களா? எனக்கு வந்து மைக்கு பேசுறதுக்கு மைக் இருந்தா இந்த மைக்கு ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு வந்து நீங்க டூ வீலர்ல போவீங்க, அதிகமா வந்து ஒரு டிராபிக் இருக்கிற ஏரியால வந்து நான் பேச போறேன்னா இந்த மைக்கு நான் சப்ஜெக்ட் அதாவது இது பண்ண மாட்டேன், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இதுல நாய்ஸ் கேன்சலேஷன் இல்லை, ஓகேங்களா? மெயினா நீங்க மைக் வாங்குறீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கா, அதே மாதிரி சார்ஜிங் எந்த அளவுக்கு நிற்கும், கம்பெனியா வாங்குங்க. இது லோக்கலு, ஓகேங்களா? ஆனால் லோக்கலே இருந்தாலும் நல்லா தான் ஒர்க் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு 300 ரூபாய்க்கு உண்மையாக இந்த ப்ராடக்ட் ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு சுற்றி எந்த சவுண்டுமே கேட்காத இந்த மைக் நல்லா வந்து நம்மளுக்கு கொடுக்குது. எவ்வளோ தூரம் போனாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகுதுன்னா ஓகே தான் இந்த மைக்கு. ஆனால் இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மைக்கை நான் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன். இப்போ இந்த மைக்கை நான் வந்து கொடுக்க மாட்டேன். ஆனால் இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணிட்டு இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு காசு வந்த பிறகு ஆர்டர் போடலான்னு இருக்கேன். அது போட்டு பெருசாலாம் போட மாட்டேன். ஏன்னா ஒன்று வாங்கினா கம்பெனி வாங்கணும். இல்லைன்னா இப்போதைக்கு இதே மைக்லேயே வந்து நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு ஒரு மைக் பார்த்தேன். அது 700 நோ சம்திங் பார்த்தேன். நான் அந்த மைக் எனக்கு வாங்கணும்னு தெரிஞ்சுருந்தா இந்த மைக் வாங்கியிருக்க மாட்டேன். ஆனால் இந்த மைக் சப்போர்ட் ஆகாதனால ஃபோனையும் மாற்றிட்டேன். ஓகேங்களா? மைக் மாற்ற முடியாதா? ஓகேங்களா? எனக்கு மைக் வேணும். ஏன்னா என்னை சுற்றி வாய்ஸ்லாம் ரொம்ப கேட்குது. அதனால ஒரு வீடியோ கூட சரியா அப்லோட் பண்ண முடியல. ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? மெயினா வந்து எப்படி சொல்றது, ஒரு நல்ல மைக்கு, ஒரு கோபுர கேமரா, ஓகேங்களா, வீடியோ போடுறதுக்கு வேணும். ஓகேங்களா? அது எனக்கு கண்டிப்பா தேவைதான். ஏன்னா நான் டிராவலிங் பண்றது எடுத்து வீடியோவா போடணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஓகேங்களா? அதை செய்யணுன்றதுக்கோசம். ஏன்னா ரொம்ப நாள் கனவு அதெல்லாம். நான் தேவையில்லாத பண்ணதுனால என்னால், நான் எப்படின்னா ஒரு ஐஃபோன் இருந்தால் தான் ஒரு நல்ல வீடியோ எடுக்க முடியும். எனக்கு பேசவே ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடும்போது பேசுறதுக்கே பயம். ஓகேங்களா? நாலு பேர் நம்மளை தப்பா நினைப்பாங்களா, இந்த இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல வந்து நம்ம பேசுறது தப்பா கரெக்டா எனக்கு தெரியாது. பாத்தீங்களா, வண்டி சவுண்ட் இப்படி கேக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? அப்படி இருந்த காலத்துல இருந்து இப்போ வந்து நான் ஓரளவுக்கு இவ்வளோ பேசுறேன்னா அவ்வளோ தயக்கத்துல இருந்து மீண்டு வந்துட்டேன். அதாவது நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, வீடியோ போட போட தான் நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். பேனிக்ல இருந்து நம்ம மீண்டு வருவோம். நம்ம ஃபேஸை வந்து பார்த்து பேசுறதுக்கே ஒரு ஒரு இது வேணும். ஓகேங்களா? பார்க்கறதுக்கே ஒரு இது வேணும், நம்ம பேசுறத கேட்கறதுக்கே ஒரு இது வேணும். அதெல்லாம் வந்து இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் வீடியோ போடுறத நிறைய பேர் பாக்குறாங்க, லைக்கும் போடுறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பயமும் இருக்கு. ஓகேங்களா? ஒரு மீடியாவை பார்த்து கண்ணோட கண்ணு, ஒரு கேமராவோட கேமரா பார்த்து, ஒரு எப்படி நம்ம ஸ்மைலை பார்த்து நிறைய பேர் நம்ம மூஞ்ச பார்த்து பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்களும், நம்மளை பார்த்தோன்னே தள்ளி விட்டு போறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பல்லு சரியில்லை, ஓகேங்களா, பேசும்போது இவனுக்கு பல்லு நல்லா இல்லை, அதை கிண்டல் பண்றவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? நிறைய வந்து யார் எப்படி பேசணும்னு எனக்கு கஸ்டமர் லேண்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் சீக்கிரமா கிளம்பணும். ஓகேங்களா? ஆல்ரெடி உள்ள புக்கிங் லேண்ட் ஆயிடுச்சு. எங்க ஓனர் கால் பண்ணிட்டாரு. Okay, see the next video. காலைல எடுத்தேன் கஷ்டப்பட்டு அந்த வீடியோவே போயிடுச்சு. இந்த வீடியோ ஃபோன் அட்டன் பண்ணால் போயிடும். அதனால இதை சேவ் பண்ணிட்டு அப்படியே இது பண்ண.